வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
பண்பாட்டை மீட்டெடுப்பதும் எழுத்தாளர் சங்கத்தின் கடமைதான், சிவலேனின் வலியுறுத்து. எழுத்தாளர் வாசகர்களை உருவாக்குவது மட்டுமின்றி நமது பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் மீட்டெடுப்பதும் எழுத்தாளர் சங்கத்தின் கடமைதான். நம் பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் நமக்கு இருப்பதாக பேரா மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் சிவாலேனின் கூறினார். பேரா தமிழ் எழுத்தாளர் சங்கம் ஏற்பாட்டில் ஈப்போவில் உள்ள இதன் சொந்த கட்டிடத்தில் நடைபெற்ற பொங்கல் தமிழ் திருநாள் நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது சிவலேனின் இதனை வலியுறுத்தினார்.
பேரா மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திருமதி சிவாலெனின் அவர்களே, நடப்பு செயலாளர் திருமதி ராதை அவர்களே, பொருளாளர் திரு ஆறுமுகம் அவர்களே மற்றும் ஏனைய செயற்குழு உறுப்பினர்களே, சங்கத்தின் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும்.
மேலும் இளம் எழுத்தாளர்களை உருவாக்குவதிலும் சங்கம் தீவிர முனைப்பு காட்டி வருவதாக கூறிய அவர், இளம் எழுத்தாளர்களுக்கு வழிகாட்டவும் பயிலரங்கை முன்னெடுக்கவும் ஆயுத்த பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அதேவேளையில் நீண்ட இடைவேளைக்கு பின்னர் பேரா மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கம் 13 எழுத்தாளர்களின் சிறுகதைகளை கொண்ட சிறுகதை நூலையும் இம்மாதம் 28ஆம் தேதி வெளியீடு செய்யவிருப்பதையும் தனதுரையின் போது சிவாலனின் தெரிவித்தார். முன்னதாக நிகழ்ச்சி பொங்கல் வைத்து சிறப்பான முறையில் தொடங்கப்பட்ட நிலையில் சங்கத்தின் துணைத் தலைவரும் நிர்வாகத்தின் ஆலோசகருமான ஆசிரியர் முனியாண்டி வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியை ஆக்கப்பூர்வமாக ஆசிரியரும் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினருமான திருமதி புவனேஸ்வரி வழிநடத்த பாவலர் முத்துப்பாண்டி, கவிஞர் ராதி சுப்பையா மற்றும் கவிஞர் மொழிபித்தன் ஆகியோர் பொங்கல் சிறப்பு கவிதையும் வாசித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.